ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் சிவகாமி. மரியாதை நிமித்தம் வரவேற்புக்கோ வழி அனுப்பலுக்கோ ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் போன்ற இடங்களுக்கு வருவதென்ற நடைமுறைகளையெல்லாம் அறவே விரும்பாதவர் சிவகாமி பாட்டி. அதெல்லாம் நேர விரயம், வரட்டு ஜம்பம் என்பது பாட்டியின் கருத்து. வழக்கம் போல் சிவகாமி பாட்டி வாசல் திண்ணையில் பைகளை கொண்டு வந்து வைத்தாள். வீதியில் இறங்கினாள். தலைக்கு மேல் இரண்டு கைகளையும் தூக்கி குவித்து பார்த்தசாரதி கோவில் கோபுரத்தை தரிசனம் செய்தார். கோபுர தரிசனத்துக்காக கழற்றி போட்ட செருப்பை மீண்டும் மாட்டிக்கொண்டு திண்ணையில் வைத்த பைகளை எடுத்துக்கொண்டார். ஒரு இராணுவ வீராங்கனை போல மிடுக்காய் நடந்தார். திருவல்லிக்கேணி முத்துக்காளத்தி தெரு திரும்பி பைக்ராஃப்ட் சாலை பேருந்து நிறுத்தத்தில் 25B ஏறினார். பேருந்தில் காலியாக தென்பட்ட ஒரே ஒரு இருக்கையில் அமர்ந்தார். நடத்துனரின் விசில் சத்தம் கேட்டு புறப்பட்ட பேருந்து படிப்படியாக வேகம் குறைந்து மீண்டும் நின்றது. பின்புற படிக்கட்டருகில் அமர்ந்திருந்த நடத்துனர் உடம்பை வளைத்து தலையை சாய்த்து வெளியே எட்டி பார்த்தார். இடுப்பிலும் வயிற்றிலும் குழந்தைகளோடு முன் படிக்கட்டில் ஒரு பெண் ஏறியதும் வண்டியை எடுத்தார் ஓட்டுநர். நடத்துனரும் தன் பங்குக்கு ரைட் ரைட் சொல்லி விசிலடித்தார். பேருந்தில் ஏறிய பெண்ணின் கண்கள் மிரள மிரள விழித்தன. உட்கார இடம் தேடி அலைந்தன. சிவகாமி பாட்டி தன் இடம் விட்டு எழுந்து அந்த கர்ப்பிணியை தன் இடத்தில் அமர்த்திவிட்டு நின்றபடியே பயணம் தொடர்ந்தார். எழும்பூர் ரயில் நிலைய நிறுத்தத்தில் இறங்கினார் சிவகாமி பாட்டி. பேருந்து நிறுத்தத்தின் அருகிலேயே இருந்த மாடிப்படிகளில் ஏறினார். ஒளிரும் அறிவிப்பு பலகையில் தான் பிரயாணம் செய்யவிருக்கும் தொடர்வண்டி இருக்கும் நடைமேடையை உறுதி செய்து கொண்டார். ஐந்தாவது நடைமேடையை அடைந்தார். நகரும் படிக்கட்டை தவிர்த்தார். படியிறங்கினார். படிகளின் அருகில் நின்ற பெட்டி S10 என்று காட்டியது. ரயில் என்ஜின் இருக்கும் திக்கில்தான் தன் பெட்டியை நோக்கி கை லக்கேஜுடன் டக் டக் என மிடுக்காய் நடந்தார். முன்பதிவில்லாத பெட்டிகளில் முண்டியடித்து ஏறியும் பை, கர்ச்சீப், துண்டு, குடிநீர் குப்பி, செய்தித்தாள் என கையில் கிடைத்ததை ஜன்னல் வழியாக வைத்தும் தூக்கி போட்டும் இடம் பிடித்தவர்களை ஒரு பார்வையாளராக பார்த்தார். என்னிடம் உன்னிடம் என சண்டை சச்சரவின் முடிவில் வெற்றி வாகை சூடியோரை கண்டபோது வலியது வாழும் என்கிற டார்வின் கோட்பாடு நினைவுக்கு வந்தது. முன்பதிவு செய்த ரயில் பெட்டிகளின் கதவுகள் திறக்கப்படாததால் நடைமேடையில் கிடந்த இருக்கைகளையெல்லாம் நிரம்பி வழிந்தன. கிடைத்தவிடத்தில் உட்கார்ந்தார் சிவகாமி பாட்டி. பேச்சும் சிரிப்புமாக கலகலப்பாக இருந்தது நடைமேடை. அக்கம் பக்கம் பேசுவோரில் பெரும்பாலோர் ஆன்லைன் ரிசர்வேஷனில் சீனியர் சிட்டிசன்களுக்கு அப்பர் பர்த்தும் பதின்ம வயதினர்களுக்கு லோயர் பர்த்தும் அலாட் ஆகிற அற்புதத்தை சொல்லி சொல்லி சிரித்து பொழுதை போக்கிக் கொண்டிருந்தனர். சிவகாமி பாட்டியின் அருகிலிருந்த பெண் எழுந்து அப்பால் போக வயிற்றை தள்ளி கொண்டு வந்த கர்ப்பிணி அந்த இடத்தை பிடித்து கொண்டாள். வயது முதிர்ந்த பாட்டி என்பதால் தன் உபாதைகளை எல்லாம் அவரிடம் சொன்னாள். காதல் திருமணம் செய்து கொண்டு இரு பக்க பெரியவர்களின் வெறுப்புக்கும் ஆளான அந்த கர்ப்பிணிக்கு ஒரு தாயாய் தாதியாய் தனக்கு தெரிந்த அறிவுரைகளை சொன்னார் சிவகாமி பாட்டி. S2வில் ஏறினார் சிவகாமி பாட்டி. இருக்கை எண்களை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து தன் கம்பார்ட்மெண்ட் தானா என்பதை உறுதி செய்து கொண்டு ஜன்னலோரத்தில் அமர்ந்தார்.
பெட்டியில் இங்கொன்றும் அங்கொன்றுமாகத்தான் பயணிகள் இருந்தனர். தன் கம்பார்ட்மெண்ட் சைடு லோயரில் 40 வயது மதிக்கத்தக்க ஹிட்லர் மீசை வைத்த ஆசாமி அமர்ந்திருந்தார். எதிர் இருக்கையில் 45 வயது மதிக்கத்தக்க லேசாக மீசை நரைத்த நபர் உட்கார்ந்திருந்தார். எதிர் லோயரில் அமர்ந்துள்ள பாட்டி தங்களிடம் லோயர் பர்த் கேட்டு விடுவாளோ என்ற பயத்தில் இரண்டு லோயர் பர்த் ஆசாமிகளுமே தங்கள் கையில் இருந்த நாளிதழில் மூழ்கியிருப்பதைப் போல பாசாங்கு செய்வதாகப்பட்டது சிவகாமி பாட்டிக்கு. தனக்குள் சிரித்து கொண்டார். ரயில் கிளம்புகிற நேரத்தில் ஏறி வந்தான் ஒரு விடலை பையன். சைடு அப்பரில் முதுகு பையை இறக்கி வைத்த பின் அவனும் ஏறி வசதியாய் அமர்ந்தான். கைப்பையின் முன்னறையின் சிப் திறந்து சார்ஜர் எடுத்து செருகிக் கொண்ட பின் கைபேசியை உயிர்ப்பித்தான். ரயில் ஏறும் முன் நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்திலிருந்து ஆன்லைன் விளையாட்டை தொடர்ந்து விளையாடத் தொடங்கினான். இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வரவேண்டிய மற்ற ரெண்டு பேரும் தாம்பரத்தில் ஏறுவாங்களா இருக்கும் மனதில் எண்ணிக்கொண்டே ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்தவாறே பயணித்தார் சிவகாமி பாட்டி. சிவகாமி பாட்டிக்கு 70 வயது நிறைந்து ஒரு வாதம்தான் ஆகிறது. அவர் சென்னைக்கு வந்து 1.5 மாதங்கள் ஓடிவிட்டன. சின்ன மகன், சின்ன மகள், பெரிய மகள் என எல்லார் வீட்டிலும் ஒரு வாரம் 10 நாள் என மாறி மாறி தங்கியிருந்தார். 70வது அகவையை வைதீகமாக விமர்சையாக கொண்டாடுவதை சற்றும் விரும்பாத சிவகாமி வாரிசுகள் எல்லோரும் வற்புறுத்தியதால் மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்திகள் எல்லோரும் சூழ சென்ற வாரம்தான் திருவல்லிக்கேணியில் இருக்கும் மூத்த மகன் இல்லத்தில் வீட்டோடு பீமரத சாந்தியை கொண்டாடினார்கள். அதற்கு மேல் நகரத்தில் இருப்பு கொள்ளவில்லை சிவகாமி பாட்டிக்கு. கிராமத்துக்கு போக வேண்டும் என்ற உந்துதல் வந்துவிட்டது. நான் ஊருக்கு புறப்படுறேன் என்று தன் முடிவை அறிவித்தார். கைபேசியில் IRCTC app திறந்தார். ஆன்லைனில் தனக்கு முன்பதிவும் செய்து கொண்டார். 70 வயதானாலும் அப்டேட்டாக இருப்பவர் பாட்டி. பல பல பாட்டிமார்களைப் போல அந்த காலத்துல என்று ஒருபோதும் நீட்டி முழக்கியதில்லை சிவகாமி பாட்டி. நிகழ்காலத்தோடு முழுக்க முழுக்க ஒத்துப்போகிறவர். கணினி, கைபேசி போன்றவைகளை திறமையாக கையாளுபவர். புதிது புதிதாய் கற்றுக்கொள்ள பாலினமோ வயதோ என்றும் தடையில்லையே. தன் கையே தனக்குதவி என்பதை திடமாக நம்பினாலும் தனக்கு மட்டும் என்ற சுயநலமின்றி அவசர அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கும் பேரன் பேத்திகளுக்கு கூட அவ்வப்போது ரிசர்வேஷன் செய்து கொடுப்பார். அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். யாரையும் எதிர்பார்க்காமல் தன் காரியங்களை தானே செய்ய வேண்டும் என்ற வைராக்கியமும் துடிப்பும் உள்ளவர். மகன் வீடோ மகள் வீடோ எங்கு சென்றாலும் உள்ளே காலடி வைத்ததுமே கரண்டியை கையில் எடுத்துக்கொள்வார். கிச்சனை தனது ஆளுகைக்கே கொண்டு வந்து விடுவார். நான் இருக்கிற வரைக்கும் சமையல் பார்த்துக்கிறேன், நீங்க உங்க ஆஃபீஸ் வேலையை பாருங்க, எப்ப பார்த்தாலும் பரபரப்பா டியூட்டிக்கு ஓடுற நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று பாசத்தோடு சொல்பவர் பாட்டி. தற்போதைய வாழ்க்கை முறையோடு ஒன்றி உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மகத்தான பாட்டி அவர். உரிமையோடு எல்லா காரியங்களையும் எடுத்து கட்டிக்கொண்டு செய்து முடிப்பவர். அரைத்து வைத்த சாம்பாரும் ரசமும் உசிலியும் அவியலும் பொரியலுமாக பழைய மோஸ்தரில் பாட்டியின் கைமணத்தால் கமகமக்கும் சமையல். ரசித்து ருசித்து எல்லோரும் சாப்பிடுவார்கள். வீட்டில் இருக்கும் அம்மிக்கல்லுக்கும் ஆட்டுக்கல்லுக்கும் பாட்டி வந்தால்தான் வேலை. அம்மியில் அற ஆட்டுக்கல்லில் மாவாட்டு என்றெல்லாம் யாருக்கும் உபதேசம் செய்யும் பழக்கமெல்லாம் அறவே கிடையாது பாட்டியிடம்.
அதென்ன குளிக்காமலே உழ வைக்கிற பழக்கம்? எங்க காலத்துல குளிக்காம சமையல் கட்டு வாசப்படி கூட மிதிச்சதில்ல. இது என்ன இங்கிலீஷ்காரியாட்டம் நைட்டியை மாட்டிண்டு சகிக்கல. ஒரு பூஜை உண்டா, புனஸ்காரம் உண்டா? கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இந்த கால பொம்மநாட்டிகள் இருக்கிறது நன்னாவா இருக்கு? மற்ற மற்ற பாட்டிமார்களைப் போல இப்படியெல்லாம் எதற்கெடுத்தாலும் குற்றங்குறை சொல்வதோ, இடித்து பேசுவதோ, கடிந்து கொள்வதோ, கேட்பவர் காது புளிக்க அட்வைஸ் செய்வதோ, வம்பு பேச்சு பேசுவதோ அறவே கிடையாது பாட்டியிடம். ஒவ்வொருவருக்கும் ஒரு சுயம் உண்டு நம்புபவர். அனைவரையும் அவர்கள் குற்றங்குறையுடன் மதித்து ஏற்பவர். யாருடைய வாழ்வின் தனிமையிலும் தனித்துவத்திலும் அந்தரங்கத்திலும் மூக்கை நுழைக்காதவர். பரோபகாரம் இதம் சரீரம் கொள்கையை சிக்கன பிடித்தவர். கிராமத்து வீட்டில் தனியாகத்தான் இருக்கிறார் சிவகாமி பாட்டி. தனியாக இருக்கிறோமே என்று மனம் போனபடியெல்லாம் இருக்க மாட்டார். வெந்ததை தின்று விதி வந்தால் சாக வேண்டும் என்பது போன்ற எதிர்மறை எண்ணமெல்லாம் அறவே கிடையாது பாட்டியிடம். சிஸ்டமாக நடந்து கொள்வார். விடிகாலை துயிலெழுந்து விடுவார். வீட்டுக்கொள்ளையில் பூத்து குலுங்கும் பவளமல்லி, செம்பருத்தி, பொன்னரளி, காசித்தும்பை மலர்களையெல்லாம் கொய்து வருவார். குளிர்ந்த நீராடுவார். முறையாக சமைப்பார். ஸ்லோகங்கள் சொல்லி சுவாமி பூஜை செய்து நெய்வேத்தியம் முடித்து காக்கைக்கு அன்னமிட்டு நேரம் தவறாமல் சாப்பிடுவார். பகலில் தூங்கும் வழக்கம் அறவே கிடையாது பாட்டிக்கு. அப்பளம் இடுவது, வடகம் செய்வது, வற்றல் போடுவது, பருப்பு பொடி, பிரண்டை பொடி, அங்காய பொடி என்று பல்வேறு பொடிகள் இடிப்பது, விதவிதமான ஊறுகாய்கள் தயார் செய்வது, இப்படி ஆக்கப்பூர்வமாக பொழுதை பயன்படுத்துவார். குடும்ப உறுப்பினர்களில் யார் யாருக்கு எது எது தேவை என கைபேசி மூலம் கேட்டு தேவையானதை பக்குவமாக காட்டன் அட்டைப்பெட்டிகளில் நேர்த்தியாக பேக் செய்து கொரியர் மூலம் அனுப்பி வைப்பார். இப்படி வருடம் முழுக்க பிஸியாகத்தான் இருப்பார் பாட்டி. துடைத்து வைத்த கண்ணாடி போல பளிச்சென கிளி கொஞ்சம் சிவகாமி பாட்டியின் கிராமத்து வீடு. டிடிஆர் தங்கள் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வரும் முன்பே சிவகாமி பாட்டி எழுந்து போய் அவரிடம் கைபேசியில் இருந்த தன் பயணச்சீட்டையும் ஆதார் அட்டையை ஆதாரமாகவும் காட்டினார். தான் அமர்ந்திருந்த லோயர் பர்த்தை காட்டி டிடியிடம் காட்டி அப்ளிகேஷன் கேட்டார். சரி, ஓகே என்பது போல இருந்தது டிக்கெட் பரிசோதகரின் தலையசைப்பும் உடல் மொழியும். நன்றி சொல்லிவிட்டு சிவகாமி பாட்டி வெஸ்டியூபிள் வழியாக கடந்து அடுத்த பெட்டிக்கு சென்றாள். S1 பெட்டியில் பரிசோதகர் எப்போது வருவார் என்று காத்து நின்ற பெண்ணருகே சென்று அவளை வாஞ்சையோடு தோள் தொட்டு அழைத்து விவரம் சொன்னார். அந்த பெண்ணின் சுமைகளை கையில் எடுத்துக்கொண்டு என்னோட வா என்று அந்த கர்ப்பிணி பெண்ணை S2க்கு மெதுவாக அழைத்து வந்தார் பாட்டி. மிடில் பர்த்தை தூக்கி மாட்டிவிட்டு தன்னுடைய லோயர் பர்த்தில் அந்த கர்ப்பிணியை அமர வைத்தார். மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபருக்கு டிடி கிட்ட சொல்லிட்டேன், படுத்துக்கோ, ஏதாவது தேவைன்னா என்ன கூப்பிடு, அந்த கர்ப்பிணியிடம் ஆறுதலாக சொல்லிவிட்டு தன் கை லக்கேஜை எடுத்துக்கொண்டு S1 coach சென்றாள். SRCTC நிறைமாத கர்ப்பிணிக்காக அலாட் செய்த S1 கோச்சின் அப்பர் பர்த்தில் ஏறிய சிவகாமி பாட்டி இப்போது மனசு நிறைவாய் உணர்ந்தாள். நிறைமாத கர்ப்பிணி தங்களிடம் லோயர் சீட் கேட்டு விடுவாளோ என்ற எண்ணத்தில் அவளை தவிர்க்க தங்களுக்கு அலாட்டான லோயர் பர்த்துகளில் மல்லாக்க படுத்தபடி கண்களை மூடி தூங்குவது போல் பாசாங்கு செய்த இளைஞர்கள் மூவரும் தன் லோயர் பர்த்தை கர்ப்பிணிக்கு தந்துவிட்டு அனாயசமாக அப்பர் பர்த்தில் ஏறி அமர்ந்த சிவகாமி பாட்டியின் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தார்கள்.